ஐயோ பேய் கத்துறது சத்தம் கேட்குது, ஓடுங்கடா ஓடுங்கடா. நான் சொன்னேன்ல, இதுக்கு தான் நான் பாட மாட்டேன்னு சொன்னேன். ராமச்சந்திரன் அண்ணா கேட்டிங்களா அண்ணா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முருகன் அண்ணா வணக்கம், குட் மார்னிங். டீ சாப்பிட்டீங்களா? விஜய் அண்ணா, முருகன் அண்ணா சூப்பர்ப்பா, வேற level. Thank you so much Ramachandran Anna, thank you. அப்போ இது நம்ம ஐயா இல்லையா? ஆஹா இல்லை அண்ணா. என்ன ஈ நீ ஐயா நினச்சிட்டியாக்கும்? இவன் நம்ம ஐயா இல்லை. காய் பாப்பா இனிய காலை வணக்கம். வணக்கம் முருகன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு பாப்பா. நீ கத்துமா? ம் கத்துமாவா? ஓகே பாய் சொல்லுங்க அனைவரும். மீண்டும் இரவு சந்திப்போம். காய் பாப்பா. கார்த்தி வந்தானா? கார்த்தி அண்ணா வர்றதே இல்லைண்ணா, என்னாச்சுன்னே தெரில. கேளுங்க முருகன் அண்ணா. ஓகே, உங்கள்கிட்ட பேசினாங்களா கார்த்தி அண்ணா? இப்போ ஒரு ட்ரெண்டிங் பாட்டு ஓடுது, அது பாடுமா? ஒன்னாம் தரம் பலூன் தரேன் பிபி, ஒன்னாம் தரம் பலூன் தரேன் பிபி பிபியா? அது என்ன பாட்டு? ட்ரெண்டிங் பாட்டுன்னா எனக்கு தெரியாது. காய் பாப்பா லைக் பத்தொம்போது, thank you Anna. Okay தங்கச்சிம்மா, பாய், டாட்டா. பாய் அண்ணா, டாட்டா அண்ணா, பாய். ஆயாவா? ஓகே தாத்தா, பேராண்டி ராமச்சந்திரன் பேராண்டி, பாய்.
காய் பாப்பா, கார்த்தி மொபைல் மிஸ்ஸிங்கு. மிஸ் ஆயிடுச்சா கார்த்தி அண்ணா மொபைலு? கார்த்திகை லூசு மோசன். தூக்கம் வருது, பாய் மக்களே. எங்கடா அந்த தலகாணி? நீ தூங்கிக்கிட்டே இரு, உன்னை கொல்ல போறேன் பாரு அண்ணா. கார்த்திகை லூசு மோசன் புரியல. மொபைல் மிஸ்ஸிங்கா முருகன் அண்ணா? கார்த்தி அண்ணாவது எப்படி மிஸ் பண்ணிச்சு? முடிஞ்சால் மதியம் லைவ் போடுவேன். அனைவரும் வந்துருங்க, மறக்காமல் வந்துருங்க. ஓகே பாய் பாய் சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம் காய் பாப்பா. ஓகே அண்ணா. ஓகே பாய் சொல்லுங்க அண்ணா. மீண்டும் மதியம் இல்லாட்டினா இரவு சந்திப்போம் அண்ணா. ஓகே பாய். முருகன் அண்ணா பாய் சொல்லுங்க. பாய் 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 விஜய் அண்ணா பாய். மிஸ் ஆகிற அளவுக்கு எங்கே வச்சிருந்துச்சு ஃபோனை தெரியலையே.